ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இப்பதிவு உன்னுடைய கண்ணில் படும். அவ்வாறு பட்டால் நீ இப்பதிவை நிச்சயமாக கேட்க வேண்டும் தங்கமே. நீண்ட நாட்களாக சில விஷயத்திற்காக போராடி கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அதற்கான தீர்வு இன்று வரை உனக்கு கிடைக்கவில்லை. அது நல்லதாக நடக்குமா, தீயவையாக முடியுமா என்ற குழப்பம் உன் மனதில் நாள்தோறும் இருக்கின்றது. என்னை நீ வழிபட ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? என்னை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? நிச்சயம் என்னுடைய அருளால் நீ போராடும் விஷயம் அதிசயத்தில் முடிய போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு விருப்பமான மாற்றங்களும் ஏற்பட போகின்றது. அதற்கு நீயே உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. எப்பொழுது என் மீது முழுவதுமாக அன்பை, உண்மையான பக்தியை செலுத்த ஆரம்பித்து விட்டாயோ அப்பொழுதிலிருந்தே உன் மீது நானும் அன்பு செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த வண்டியைப் போல நீ ஓடிக்கொண்டு இருந்தாய். ஆனால் என்னுடைய பிடியிலிருந்து எவருமே விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துகளில் இருந்து சரியான நேரத்தில் அதிலிருந்து காப்பாற்றி இருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை எப்பொழுதும் நிராகரிக்காதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். எப்பொழுதும் என்னை நம்பியவர்களை நான் கைவிட மாட்டேன். கீழே விழவும் விடமாட்டேன். கோபத்தில் நிதானத்தையும், குழப்பத்தில் அமைதியையும், துன்பத்தில் தைரியத்தையும், தோல்வியில் பொறுமையையும், வெற்றியில் தன்னடக்கமும் இவை யாவும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை இனிதாக மாறும். உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய நல்ல எண்ணமும் குணமும் மனமும் உன்னை நிச்சயம் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். அதற்கு உறுதுணையாக நான் என்றும் என்றென்றும் இருப்பேன். உனக்கு சர்வ நிச்சயமாய் நல்லது நடந்தே தீரும். அதிசயமும் நடைபெற இருக்கின்றது. சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீ எந்த விஷயத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றாயோ அவை அனைத்தும் வெற்றியிலும் அதிசயத்திலும் முடிய உள்ளது. நீ போராடும் ஒவ்வொரு விஷயமும் நடக்கப் போகின்றது, வெற்றியாக முடிய போகின்றது. நீ காத்திருந்தாய், உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் அனைத்தும் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்பொழுது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் நல்ல மாற்றங்களை நிச்சயம் காண்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.